குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களை, நமது Sakthi Peedam வாயிலாக சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நேயர்களே, இந்த ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான கன்னியில கேது பகவான், ஏழாம் வீடான கும்பத்தில் சனீஸ்வரன், எட்டாம் வீடான மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாய், அதே போல் பத்தாம் வீடான ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் குரு, நான்கு கிரக சேர்க்கை. ஸோ இதுதான் உங்களுக்கான இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் நேயர்களே. இப்போது பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க.
நேர்களே, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இந்த மாதம் சனியினுடைய பார்வை, நேரடி பார்வை முழுக்க இருக்கிறதுனால பதற்றப்படாமல் எந்த முடிவாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து செயல்படணும். கடினமான உழைப்பை நீங்கள் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்துல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா சனி எப்போ சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்குதோ அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னா ஒரு தடவைக்கு மூணு தடவை ட்ரை பண்ணணும். காரணம் என்னென்னா, சனி முதல் ட்ரையிலே கொடுத்துட மாட்டார். அந்த ரெண்டாவது தடவை முயற்சி, திருப்பி மூணாவது தடவை முயற்சியாக விடாமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சனி கொடுப்பாரு. ஆனால் சனி கொடுத்தா அது ரொம்ப முழுமையானதாக இருக்கும், சும்மா அறகுறையாலாம் இருக்காது. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் திக்பலம் அடைகிறாரு இந்த மாதத்தில். இது ஒரு நல்ல விஷயங்க. பத்துல நான்கு கிரக சேர்க்கை இருக்கிறது, இதுவும் ஒரு வகையில நல்லதுதான். பத்தாம் அதிபதி வலுக்கிறது நல்லதுதான். தொழில் பிரச்சனைகள் கடந்த மாதங்கள்ல இருந்தது நீங்கும். தொழிலுக்காக நிறைய செலவு பண்ணி நிறைய பேர்கிட்ட நம்பி பணம் கொடுத்து அல்லது ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுக்கணும்னு வாங்கி அதுக்காக செலவு பண்ணி அதுக்காக அலைஞ்சு அதுக்காக ரொம்ப காலமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள்ல ஓரளவுக்கு திருப்தியான செய்திகள் உங்களை தேடி வரும். பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் தேவைக்கு பணம் கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைச்சிடும். இருந்தாலும் யாருக்கும் பணம் ஒரு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு உங்களோட தேவைக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை கொடுங்க. உங்களுடைய தேவைக்கு போக கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கே கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, காசு பத்தலைன்ற பட்சத்தில் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக கொடுக்கறதோ அல்லது நான் கொடுத்துட்றேன்னு கமிட் பண்ணுறதோ உங்களை கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். உதவி செய்யறது நல்ல விஷயம்தான். ஆனால் இப்போ சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கான தேவைகளை, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் உதவி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு அவ்வப்போது வேலை பார்க்குற இடங்கள்லையும் சரி, சொந்த பந்தத்துக்கு நடுவுலையும் சரி, சிறு சிறு சங்கடங்களையும் மான அவமானங்களையும் ஏற்படுத்துவாருங்க. கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அந்த விஷயங்கள்ல. தேவையில்லாத காசிப்புக்குள்ளே போய் சிக்கிறது, இந்த மாதிரி ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் தேவையில்லாத தப்பான விஷயங்களை பேசும்போதோ அதை செய்யும் போதோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது அல்லது அந்த இடத்துல நின்று பேசுறத வாய் திறந்து வேடிக்கை பார்க்கறது, இதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா உங்களால தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் விலகிடுவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. முயற்சி ஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டில் வலுவாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு இந்த மாசத்துல திருப்திகரமாக நடக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாம் தட்டி தட்டி தடையாயிட்டே இருந்தது, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். ஏழாம் வீட்டில் சனி இருக்கிறது திருமண பிராப்தத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஏழுக்குரியவன் ஏழுல இருக்கிறது ஒரு வகையில களத்திர ஸ்தானாதிபதி வலுக்கும் போது நல்ல விஷயம். ஆனா யாருக்கு திருமணம் பிராப்தம் ஏற்படும்? நீண்ட காலமா ரொம்ப வயசாயும் திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய கும்பரா simma rasi நேயர்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சின்ன வயசு தான் ஆச்சு, ஆனா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனி ஏழுல வலுத்து இருந்தாலும் தாமத திருமணம் தான் நடக்கும், உடனேலாம் நடந்துடாது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி திக்பலம் அடைகிறாரு, புரியுதுங்களா? அப்ப அவரு பொண்ணையோ அல்லது மாப்பிள்ளையோ அமைச்சு கொடுத்துருவாரு. ஆனா அவருடைய தன்மைக்கு ஏற்ப கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் நிதானமா ஒரு நாலஞ்சு வரன் பார்த்து கொஞ்சம் அலைஞ்சுதான் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த கலைத்துறை சார்ந்த நபர்களாக நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சி முதல்ல கொஞ்சம் தடங்களாக இருந்தாலும் பிற்பகுதியில நல்லா இருக்கும். கலைன்னா நான் சொல்றது மியூசிக், டான்ஸ், சினிமா, டிராயிங்கு, இந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல அவங்க, மாடலிங்கில் இருக்கிறவங்க, யூடியூபர்ஸ், வீடியோ எடிட் பண்ணுறவங்க, ஷார்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாரும் இவங்க எல்லாமே கலை தான். பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சில கான்ட்ரவர்சிக்குள்ளே நீங்கள் இந்த மாசத்துல சிக்க வேண்டி வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகளால் ரொம்ப காலமாக அவதிப்பட்டுட்டு இருக்கிற நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய கடன் தொல்லைகள் ஓரளவுக்கு நீங்கள் குறைக்கலாம். கொஞ்சம் கடன் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கல்வியை பொறுத்த மட்டில் simma rasi லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் கல்வி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. சனி உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்கறதுனால அதிகமாக எஃபர்ட் போட்டாதான் நல்ல மார்க் வரும். எஃபர்ட் போடாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் நீங்கள் எனக்கு மார்க் வந்துடும், நான் எல்லாம் படிச்சிருக்கேன், முன்னாடி படிச்சிருக்கேன், எப்பயோ படிச்சிருக்கேன், எல்லாம் ஞாபகம் இருக்கும்லாம் போனீங்கன்னா கடைசி நேரத்தில் சொதப்பி மார்க் வராமல் போயிடும். ஸோ கடைசி வரைக்குமே ஜாக்கிரதையோடு அணுகுங்க. உங்களுடைய தேர்வுகளை கடினமாக உழைங்க, நல்ல மதிப்பெண் கண்டிப்பாக வரும், உழைக்காம வராது. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சில பல சிக்கல்கள் இருந்துகிட்டு தான் இருக்குங்க. இருந்தாலும் எந்த சிக்கல் வந்தாலும் வரலினாலும் உங்களுடைய கணவன் நிச்சயமாக உங்க கூட ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாருங்க.
அவர் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கள் அது மெல்ல மெல்ல தான் சரியாகும். அதிரடி முடிவுகள் எடுத்தீங்கன்னா வேற லெவலில் பிரச்சனை போயிடும். சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு வேலையில் இருந்த சங்கடங்கள், தடங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். வேலை கிடைக்காதவங்களுக்கு இப்போ ஒரு வேலை கிடைச்சதுன்னா கிடைச்ச வேலையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தயவு செஞ்சு நீங்கள் வேலைக்கு போக பாருங்க. ஏன்னா அங்கே போயிட்டு அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணால் உடனே கிடைச்சிரும். ஆனால் எதுவுமே பண்ணாமல் வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்காது. கிடைத்ததை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு கொஞ்ச நாள் உழைக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் மனசை திருப்தி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு தொழிலில் கொஞ்சம் வியாபாரம் டல்லு, சுணக்கமாக இருக்கிறது, கொஞ்சம் எதிர்பார்த்த மாதிரி பண வரவு வராது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். பாரம்பரிய துறைன்னு நான் சொல்கிறது விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், இந்த தச்சு தொழில், ஆசாரி தொழில், மண்பாண்டம், இது மரம் ஏறுறது, மீன் பிடிக்கிறது, இதெல்லாம் பாரம்பரிய தொழில்கள். அதே போல் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு விழுறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். சில நேரங்களில் தந்தையாரை விட்டு பிரிஞ்சு தூரமாக போய் ஒரு தொழில் பண்ணுறதுக்கு அல்லது வேற ஏதாவது ஆஃபீஸ் விஷயமா அல்லது பர்சனல் விஷயமா ஒன்று நீங்கள் வெளியூர் போகிறது அல்லது உங்கள் அப்பா வெளியூர் போகிறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள், வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். இந்த ஷேர் மார்க்கெட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ட்ரேடிங்கு, புதுசாக எங்கேயாவது பணம் போடுறது, மூளையை வைத்து தொழில் பண்ணுறது, மார்க்கெட்டிங், கிரிப்டோ, ஆய்வுத்துறைகள், இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க, வங்கி அதிகாரிகள், இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்க உங்கள் தொழிலில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனை இந்த மாதம் முழுக்க இருக்குங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். அவசரப்பட்டு மிகப்பெரிய முதலீடுகளை இந்த மாதத்துல செய்யக்கூடாது. சில நேரங்களில் பணத்தட்டுப்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஸோ பொருளாதாரத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. வண்டி வாகனங்கள் போக்குவரத்து, மழையில் வண்டி ஓட்டுறது, புதுசாக ஒரு ரோட்டில் இருட்டு நேரத்தில் போகிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம். ஸ்பீட் பிரேக்கர்ஸில் வந்துட்டு இருட்டில் கண்ணு தெரியாமல் போய் சின்னதாக இதாகிறது, வழுக்கி விட்டு விழுறது, காயமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உயிர் பாதிப்போ அல்லது பெரிய விதமான விபத்துகளோ ஏற்படாதுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்ல நீங்கள் உங்களை தற்காத்துக்க வேண்டி வரும். பைரவ வழிபாடு முக்கியங்க. பைரவரை நீங்கள் கும்பிடணும். இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்கள், ஓரளவுக்கு பாதுகாப்பு அப்படின்ற அமைப்புக்கு பைரவர் தான் நீங்கள் தொழணும். அதே போல் நீங்கள் இந்த மாதம் யூஸ் பண்ண வேண்டிய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று, பத்து, இருபத்தி எட்டு. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் காவி. அனுகூலமான திசைகள் கிழக்கு திசை.
உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ பிடிஎஃப் வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.